Chennai koyembedu டில் உள்ள கேப்டன் விஜயகாந்த் நினைவிடத்தில் சின்னத்திரை சங்க நிர்வாகிகள் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் வெங்கட்ரமணன் வழங்க கேட்கலாம். வெங்கட்ரமணன், தற்போது சின்னத்திரை சங்க நிர்வாகிகள் அஞ்சலி செலுத்தி வருவதா தகவல் வெளியாகி இருக்கிறது. யார் யாரெல்லாம் வந்திருக்காங்க, கூடுதல் தகவல்கள் என்ன?
வணக்கம் பூர்ணிமா. தேமுதிக தலைவர் விஜயகாந்த் டிசம்பர் 28ஆம் தேதி காலமானார். அவருடைய மறைவு ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் ஒரு பெரிய இழப்பாக தான் பார்க்கப்பட்டது. அவருடைய உடல் தேமுதிக தலைமை அலுவலகத்தில் நல்லடக்கம் செய்யப்பட்டது. அவர் நல்லடக்கம் செய்யப்பட்ட ஒவ்வொரு நாளுமே மக்கள் கூட்டம் அதிக அளவில் வந்து அவரை வந்து அந்த நல்லடக்கம் செய்யப்பட்ட இடத்துல வந்து அஞ்சலி செலுத்திட்டு இருக்காங்க. அந்த வகையில இன்னைக்கு தமிழ்நாடு திரைப்படம் மற்றும் சின்னத்திரை ஒளிப்பதிவாளர்கள் சங்கம் சார்பாக மறைந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்களது உடலுக்கு நல்லடக்கம் செய்யப்பட்ட இடத்துல அஞ்சலி செலுத்தப்பட்டது. குறிப்பாக இந்த கலைத்துறையிலிருந்து கவிதாலயா வி பாபு அவர்களுடைய தலைமையில இந்த நினைவிடத்துல வந்து அஞ்சலி செலுத்தப்பட்டது. அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய அவர்கள் வந்து விஜயகாந்த் அவர்கள் சின்னத்துறை பெரிய சினிமா துறையின் வித்தியாசம் இல்லாமல் பழகக்கூடிய நபர் என தெரிவித்தனர். குறிப்பாக மக்கள் இன்னமும் கூட்ட கூட்டமாக வருகிறார்கள் என்றால் அது அவர் மீது வைத்திருக்கக்கூடிய அன்புனாலதான் பணம் கொடுத்து மக்கள் வந்து என்னை பார்க்கவில்லை என தெரிவித்தார்கள். அதே போல எம்ஜிஆர், ஜெயலலிதா, கருணாநிதி வரிசையில் விஜயகாந்த் இருப்பார் எனவும் அவர்கள் தெரிவித்தனர். இதே போல அந்த விஜயகாந்த் அவர்கள் நினைவை போற்றும் வகையில சின்னத்துறை சார்பாக பல நல உதவி திட்டங்களும் வழங்க இருப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். பூர்ணிமா.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி வெங்கட்ரமணன்.